அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் டிரோன். இன்றைக்கு நான் பேச போகிற ஒரு முக்கியமான ஒரு டாபிக் என்னன்னு சொல்லி பார்த்தால், உங்களோட கால் ஏன் வீங்குது? அது ஒரு பக்கமாக இருக்கலாம், ரெண்டு பக்கமாக இருக்கலாம், ஏன் வீங்குது? இதுதான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிற ஒரு முக்கியமான ஒரு டாபிக். இன்னும் என்னோட யூடியூப் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொல்லி சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னும் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்காக வர காத்து கொண்டிருக்கிறது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு நபருக்கு கால் வீங்குறதுன்னு சொல்றது வந்து ஒரு நார்மலான ஒரு விஷயம் இல்லை. அப்படி பார்த்தா எல்லாருக்கும் கால் வீங்கிக்கிட்டு இருக்கணும் இல்லையா? ஸோ கால் வீங்குறதுக்கு உரிய காரணங்கள் என்ன? இந்த கால் வீக்கத்தினால உடல் என்ன அறிகுறியை சொல்ல வருது எங்களுக்குன்னு சொல்லி நாங்கள் பார்க்கலாம். அதுல இந்த கால் வீக்கத்தை நாங்கள் ரெண்டு வகையாக பிரிப்போம். ஒரு கால் வீங்குதா, இது நாங்கள் யூனிலேட்ரல் லெக் ஸ்வெல்லிங்னு சொல்லி சொல்லுவோம். இல்லாட்டி ரெண்டு காலும் வீங்குதான்னு சொல்லி பார்க்கணும்னு சொன்னால் பைலேட்ரல் லெக் ஸ்வெல்லிங்னு சொல்லி சொல்லுவோம். முதலாவதா நாங்கள் ரெண்டு காலுமே வீங்குதுன்னு சொல்லி சொன்னா என்னன்னா, இந்த வீக்கம் என்றது எங்களோட உடல்ல இந்த காலில் நீர் தேங்குறது தான் நாங்கள் வளமையாகவே வீக்கம், அதாவது இடிமான்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ அதுதான் கொமனா, அதனால மட்டும் வீங்குறது இல்லை, வேற வேறு விஷயங்களாலே வீங்குறது. பட் 99% இந்த இடிமா வாரதால அது நாங்கள் வீக்கம்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ ஒரு நபருக்கு வந்து ரெண்டு காலுமே வீங்குதுன்னு சொல்லி சொன்னால் அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கும், வருத்தங்களும் இருக்குது, வியாதிகளும் இருக்குது. ஸோ கால் வீங்குறது வச்சுக்கொண்டு உங்களுக்கு வருத்தமே இருக்குன்னு சொல்லி நீங்கள் தீர்மானிக்க முடியாது. அது நார்மலான ஒரு உங்களோட லைஃப் ஸ்டைலினால வந்து பாதிப்பாக கூட இருக்கலாம். அப்போ அதான் நாங்கள் காரணத்தை பார்ப்போம். கால் வீங்கிச்சுன்னு சொல்லி சொன்னால் தயவு செய்து நீங்கள் வைத்துக்கொண்டு இருக்க வேண்டாம், ஒரு வைத்தியரை உடனடியாக போய் பாருங்க. ரெண்டு காலும் வீங்குதுன்னு சொல்லி சொன்னால் என்னென்ன காரணம்னு சொல்லி பார்த்தா, முதலாவது உங்களுடைய லைஃப் ஸ்டைல், அதாவது ரொம்ப நேரம் நீங்கள் இருந்து ஒர்க் பண்ற ஒரு நபராக இருக்கலாம், ரொம்ப நேரம் நின்று ஒர்க் பண்ற நபராக இருக்கலாம். உதாரணமாக டிரைவராக இருக்கலாம், தலைமுடி வெட்டுறவங்களா இருக்கலாம், சிகை அலங்காரம் செய்கிறவங்களா இருக்கலாம். அடுத்தது வந்து உப்பு வந்து நீங்கள் உங்களோட சாப்பாடுல அதிகமாக சேர்த்துக்கொள்கிற ஒரு நபராக இருக்கலாம். இப்படி இருந்தாலும் உங்களோட கால் ரெண்டும் வீங்க பார்க்கும். அப்போ அதை நான் சொன்ன மாதிரி எப்பயுமே வருத்தம் வியாதியா இருக்கணும்னு அவசியம் இல்லை, உங்களோட லைஃப் ஸ்டைலாக கூட இருக்கலாம். இப்படி இருந்தால் நீங்கள் ஒரு வைத்தியரை போய் நாடி ஒரு ஆலோசனையை பெற்றுக்கொள்ளுங்க. அடுத்தது வருத்தங்கள் பார்த்தோம்னு சொல்லிச்சுன்னா, முதலாவது வந்து ஹார்ட் ஃபெயிலியர், அதாவது என்னுடைய இதயம் வந்து ஃபெயிலியராக போயிட்டு, கிட்னி ஃபெயிலியர், அடுத்தது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா எங்களோட லிவர் ஃபெயிலியர், அடுத்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா அந்த நான் முதல் சொன்ன லைஃப் ஸ்டைலோட கூட இருக்கிறது, உப்பு சாப்பாடு கூட எடுக்கிறதோட புரதம் நாங்கள் எங்களோட உடம்புல எடுக்காட்டியும் புரத சாப்பாடு எடுக்காட்டியும் கால்கள் ரெண்டு காலுமே வீங்க பார்க்கும். அப்போ இதில் முக்கியமானது வந்து எங்களோட ஹார்ட் ஃபெயிலியர், கிட்னி ஃபெயிலியராலேயும் வரலாம், லிவர் ஃபெயிலியராலேயும் வரலாம். அப்போ ஏன் இந்த heart failure, kidney failure, liver ஃபெயிலியரில் வருதுன்னு சொல்லி சொன்னால், உங்களுக்கு முதல்ல ஃபெயிலியர் என்றால் என்னென்னு தெரிஞ்சிருக்கணும். ஒரு உடலுடைய அங்கம், உதாரணமாக நாங்கள் ஹார்ட் இருதயத்தை எடுத்தோம்னு சொல்லி சொன்னால் அதனுடைய தொழிற்பாட்டை அதனால செய்ய முடியாம போறதை நாங்கள் ஃபெயிலியர்னு சொல்லி சொல்லுவோம். உதாரணமா அந்த இருதயம் வந்து பம்ப் பண்ணும், எல்லா உடல் அங்கங்களுக்கும் ரத்தத்தை பம்ப் பண்ணும். அது செய்ய முடியாம போகும் பொழுது நாங்கள் ஃபெயிலியர் ஆகுதுன்னு சொல்லி சொல்லுவோம். கிட்னி வந்து கிட்னியோட மெயினான தொழிற்பாடு என்ன? வடிகட்டுது, எங்களோட ரத்தத்தை வந்து சுத்திகரிக்கிறது. அந்த தொழிற்பாடு வந்து அது செய்ய முடியாம போகும்போது நாங்கள் கிட்னி ஃபெயிலியர் ஆகுதுன்னு சொல்லுவோம். லிவர்லையும் நிறைய தொழிற்பாடு இருக்குது, மெட்டபாலிசம் இருக்குது, புரத உற்பத்தி இருக்குது, வேஸ்ட் ப்ராடக்ட்ஸை வெளியேற்ற உற்பத்தி வெளியேற்ற செயல்முறை இருக்குது. அதெல்லாம் அது தொழிற்பாடு குறைஞ்சொண்டு போய் லிவர் ஃபெயிலியர்னு சொல்லுவோம். அப்ப இந்த மெயினான மூன்று அங்கங்களும் ஃபெயிலியர் ஆகும் பொழுது உங்களோட கால் ரெண்டும் வீங்க பார்க்கும், அங்கால படிப்படியா வயிறு ஊத பார்க்கும், வயிறு வீங்க பார்க்கும், இப்படியான பிரச்சனைகள் வரும். ஸோ அதுதான் நான் அடிக்கடி சொல்றது, உங்களுக்கு கால் வீக்கம் இருந்துன்னு சொல்லி சொன்னா வைத்துக்கொண்டு இருக்காம ஒரு வைத்தியரை போய் உடன் நாடுங்க. இதுல ஒரு சின்ன அட்வைஸ், வளமையாவே கால் வீங்கிச்சுன்னு சொல்லி சொன்னா வைத்தியசாலைகளிலும் சரி, வளமையாவே பாரம்பரியமாகவும் சரி சொல்ற ஒரு அட்வைஸ், ஓகே உங்களோட கால் வீங்கிட்டுன்னு சொல்லி சொன்னா காலுக்கு கீழே ரெண்டு தலையணை வச்சு காலை உயர்த்தி வச்சிருங்க, அந்த வீக்கம் குறையும்னு சொல்லி. ஆமா, இது ஒரு வகையான ஒரு நல்ல அறிவுரை தான். ஆனால் இந்த அறிவுரையை ஒரு விஷயத்துல நீங்க செய்யக்கூடாது. ஹார்ட் ஃபெயிலியர் உள்ள ஒரு பர்சனுக்கு கால் ரெண்டும் வீங்குதுன்னு சொல்லி சொன்னால் நீங்க அவருக்கு ரெண்டு தலையணை வச்சு காலை உயர்த்தி வைத்திருக்க வந்து செய்யறது வந்து ஒரு வகையான ஒரு பிழையான செயல்முறை. அது ஒரு பாரதூரமான விளைவை ஏற்படுத்தும். ஏனென்றால் ஹார்ட்டோட ஃபங்க்ஷன் வந்து பம்ப் பண்றது எப்பயுமே அது கிராவிட்டிக்கு எதிராக பம்ப் பண்ணும், கிராவிட்டிக்கு ஏதுவாக பம்ப் பண்ணும், கிராவிட்டிக்கு எதிராக பிளட் எடுக்கும். அப்போ நீங்கள் காலை ஏற்றி வச்சிருக்கும் பொழுது அங்கே இருக்கிற பிளட் வந்து இதயத்துக்கு வரும் நீர். ஆனால் இதயத்துல இருந்து காலுக்கு மறுபடியும் பிளட் சப்ளை பண்ணும்போது உங்களுடைய இருதயம், உங்களுடைய ஹார்ட் ஏற்கனவே பலவீனமாக இருக்கிற ஹார்ட் இன்னும் கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணணும். அப்போ கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணும் பொழுது நெஞ்சு நோக்கள், நெஞ்சு வலிகள், ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய சான்சஸ் இருக்குது. ஆகவே உங்களுக்கு கால் வீக்கம் இருக்குன்னு சொல்லி சொன்னா வளமையாகவே ஹாஸ்பிட்டலுக்கு போகாம சொல்லுவாங்க வீட்டிலேயே தலாணி வச்சு படுங்கன்னு சொல்லி. என்ன காரணம்னு சொல்லி நீங்க கண்டுபிடிச்சே ஆகணும். தற்செயலா ஹார்ட் ஃபெயிலியரால தான் உங்களுக்கு கால் வீக்கம் வருதுன்னு சொல்லி சொன்னா நீங்கள் தலானிகளை மேலே காலை வச்சு நீங்கள் படுக்கும் பொழுது வேற பிரச்சனைகள், ஹார்ட் அட்டாக் கூட வர சான்சஸ் இருக்குது. ஆக உங்களுக்கு கால் வீங்கினால் ஒரு வைத்தியர் உடனடியாக போய் பாருங்க. இப்போ ஒரு கால் வீங்குதுன்னு சொல்லி சொன்னால் என்ன காரணமா இருக்கலாம் பார்த்தா, முதலாவது பார்த்தோம்னு சொன்னா ஏதாவது அடிபட்டிருக்கலாம், ஏதாவது இன்ஜுரி, சாஃப்ட் டிஷ்யூ இன்ஜுரியா இருக்கலாம், அடிபட்டோன்னு கால் வீங்குறது அதா இருக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா ஏதாவது இன்ஃபெக்ஷன், வளமையாகவே நீங்க அந்த செலூலைட்டிஸ் சொல்லுவோம் நாங்கள், செலூலைட்டிஸ் இன்ஃபெக்ஷனாலையும் வீங்கலாம். இப்படியான கொமனஸ் இன்ஃபெக்ஷனாலையும் ஒரு கால் வீங்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா லிம்பெடிமான்னு சொல்லி சொல்லுவோம். லிம்பெடிமா வந்து உங்களுடைய லிம்புன்றது வந்து அதுவும் ஒரு திரவம் தான், அது எங்களுடைய இரத்த சுற்றோட்டத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு திரவம். அதுல அந்த லிம்பட்டிக் சிஸ்டம் ஒரு சிஸ்டம் இருக்குது. அதில் ஏதாவது பிளாக்குகள், தடைகள் வந்தாலும் லிம்ப் வந்து அது ஒரு ஃப்ளூயிட் அக்யூமுலேட் ஆகி உங்களோட கால் வீங்கும். இது ஒரு கால்லையும் நடக்கலாம், ரெண்டு கால்லையும் நடக்கலாம். ஸோ மற்றது இன்னொரு முக்கியமான ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி ஒன்று இருக்குது. ஒரு கால் வீங்கி சரியான நோவோட இருந்தேன்னு சொல்லி, எஸ்பெஷலி இந்த காஃப் மசில் அந்த ஏரியாவில் நாங்கள் டிவிடின்னு சொல்லி சொல்லுவோம், டீப் வெயின் த்ரோம்போசிஸ். இது வந்து ஒரு மருத்துவ ஒரு அவசர சிகிச்சை நிலை, எமர்ஜென்சி. அப்போ இப்படி இருக்கும் பொழுது நீங்கள் வைத்துக் கொண்டிருக்காமல் உடனடியாக ஒரு வைத்தியரை கண்டு டெஸ்ட்டுகளை பண்ணி என்னென்ன காரணம் இருக்கோ அதுகளை நீங்கள் நிவர்த்தி செய்து கொள்ளலாம். ஸோ ஆக மொத்தம் கால் வீக்கத்துக்கு இவைகள் தான் கொமனான ஒரு காரணங்கள். ஸோ கால் வீக்கம் வந்தால் தயவு செய்து வைத்துக் கொண்டிருக்க வேண்டாம், உங்களுடைய வைத்தியரை உடனடியாக நாடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொல்லி சொன்னால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூட சந்தேகங்களை கமெண்ட்ல கேளுங்க. என்னால் முடிந்த அளவு நான் கமெண்ட்லையும் ரிப்ளை பண்ணுறது, முடிந்த அளவு வீடியோக்களையும் உங்களுக்காக வந்துட்டு இருக்கும். உங்களோட சப்போர்ட் தேவை, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு பிரயோஜனமான ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.